வணக்கம். 1950களில் மக்கள் சீன குடியரசு உருவான போதே ஒரு கம்யூனிஸ்ட் நாடு என்ற வகையில் மிக முக்கியமான பல தொழில்நுட்பங்களையும் சீனாவிற்கு வழங்கியது சோவியத் யூனியன். அதில் மிகவும் சிக்கலான பல தொழில்நுட்பங்களும் உட்பட்டிருந்தன. ஏவியேஷன் டெக்னாலஜி உட்பட பல முக்கியமான தொழில்நுட்பங்களை வழங்கியிருந்தது சோவியத் யூனியன். சோவியத் யூனியன் காலத்திலும் அது உடைந்த பின்னர் ரஷ்யாவும் பல முக்கியமான தொழில்நுட்பங்களை அவ்வாறு சீனாவிற்கு வழங்கியுள்ளன. அதன் பலனாகத்தான் சீனாவால் போர் விமானங்கள் உட்பட பல ஆயுதங்களை சொந்தமாக உருவாக்க முடிந்துள்ளது. தொடக்கத்தில் சீன போர் விமானங்களில் ரஷ்யாவின் என்ஜின்கள் தான் பயன்படுத்தப்பட்டிருந்தன. பின்னர் ரிவர்ஸ் என்ஜினியரிங் மூலமாகவும் தொழில்நுட்ப பரிமாற்றத்தின் மூலமாகவும் சொந்தமாக என்ஜின்களை தயாரித்தது சீனா. அதனால் இப்போது உற்பத்தி செய்யப்படும் விமானங்களில் சீனா அதன் சொந்த தயாரிப்பு என்ஜின்களையே பயன்படுத்துகிறது. எனவே சீனாவின் இன்றைய வளர்ச்சிக்கு சோவியத் யூனியனின் தொழில்நுட்ப ரீதியான ஒத்துழைப்பு காரணமாக அமைந்துள்ளதை காண முடியும். இன்றைய நிலையில் உலகில் அமெரிக்கா, ரஷ்யா, சீனா ஆகிய மூன்று நாடுகளிடம் மட்டுமே பாம்பர் விமானங்கள் உள்ளன. முதலில் அமெரிக்கா மற்றும் ரஷ்யாவிடம் மட்டுமே பாம்பர் விமானங்கள் இருந்தன. அந்த வரிசையில் புதிதாக சேர்ந்த நாடுதான் சீனா. அதிலும் மிகவும் சக்தி வாய்ந்த பாம்பர், அதாவது குண்டுதாரி விமானங்கள் அமெரிக்காவின் B-2 spirit வகை விமானங்களாகும். ஸ்டெல்த் திறனுடன் கூடிய மற்றும் அதிசக்தி வாய்ந்த இந்த விமானம் மட்டுமல்லாது வேறு சில பாம்பர் விமானங்களையும் கொண்டுள்ளதால் பாம்பர் விமான விஷயத்தில் அமெரிக்கா எக்காலமும் முன்னணி நாடாக இருந்துள்ளது. ரஷ்யாவை விட ஒருபடி முன்னில் உள்ளது அமெரிக்கா என்றுதான் சொல்ல வேண்டும். அமெரிக்காவிற்கு பிறகு மிகச்சிறந்த மற்றும் பிரம்மாண்டமான பாம்பர் விமானங்கள் ரஷ்யாவிடம்தான் உள்ளன. ரஷ்யாவின் Tu-160 Blackjack எனப்படும் பாம்பர் விமானம் சக்தி வாய்ந்த விமானம்தான். அது தவிர வேறு சில பாம்பர் விமானங்களையும் கொண்டுள்ளது ரஷ்யா. அடுத்து சீனாவிடம் H-6 என்ற பாம்பர் விமானம் உள்ளது. சோவியத்தின் Tu-16 மாதிரியின் அடிப்படையில் உருவாகியதாகும் அந்த விமானம். இப்போது சீனா உருவாக்கி வரும் H-20 என்ற பாம்பர் விமானம் ஸ்டெல்த் திறனுள்ளது என்று சொல்லப்படுகிறது. ஆனால் முழுமை பெறும்போது அது எத்தகைய விமானமாக இருக்கும் என்பது தெரியவில்லை. என்னவானாலும் சீனாவின் விமானம் இப்போது பயன்பாட்டில் உள்ளதும் தயாரிப்பில் உள்ளதுமெல்லாம் ரஷ்யாவின் தொழில்நுட்பத்தை தான் கொண்டுள்ளன. அந்த வகையில் பாம்பர் விமானம் தயாரிப்பதற்கான தொழில்நுட்பம் சொந்தமாக அமெரிக்கா மற்றும் ரஷ்யாவிடம் மட்டும்தான் உள்ளது. இந்நிலையில் இந்தியாவிற்கு ஒரு ஆஃபரை முன்வைத்துள்ளது ரஷ்யா என்ற செய்தி வெளிவந்துள்ளது. இப்போது அந்த செய்தி இந்தியாவிற்கு ஒரு மிக நல்ல செய்தியும் சீனா பாகிஸ்தானுக்கு கெட்ட செய்தியுமாகும். அதாவது அணு ஆயுதங்களை வகிக்க முடிந்த மிகவும் நாசகாரியான ஒரு பாம்பர் விமானத்தை இந்தியாவிற்கு வழங்க முடிவு செய்துள்ளது ரஷ்யா. உலகிலுள்ள மிகப்பெரிய பாம்பர் விமானங்களில் ஒன்றாகும் Tu-160M விமானம். அந்த விமானத்தையே இந்தியாவிற்கு வழங்க ரஷ்யா முன்வந்துள்ளதாக seithigal மூலம் அறிய முடிகிறது. சீனாவிற்கு வழங்கியதைப் போலவே இந்தியாவிற்கும் வழங்க 20 ஆண்டுகளுக்கு முன்பே ரஷ்யா முன்வந்துள்ளது. எக்காலத்திலும் இந்தியா மற்றும் சீனாவுடனான தமது உறவை சீராக தொடர முயற்சித்துள்ளது ரஷ்ய நாடு. எனவே எப்போதெல்லாம் சீனாவிற்கு ஏதேனும் ஒரு புதிய தளவாடம் கொடுக்கிறதோ அப்போதெல்லாம் அதை இந்தியாவிற்கும் கொடுக்க தயாராகவே இருந்துள்ளது ரஷ்யா. அவ்வாறுதான் சமீபத்தில் கூட S-400 வான் பாதுகாப்பு அமைப்பை சீனாவிற்கு வழங்கியது போலவே இந்தியாவிற்கும் வழங்கியது ரஷ்யா. இந்தியாவும் சீனாவும் எதிரி நாடுகளாக இருந்தாலும் ரஷ்யாவிற்கு இரண்டுமே நட்பு நாடுகள் என்பதால் இரு நாடுகளுக்குமே S-400 வான் பாதுகாப்பு அமைப்பை வழங்கியது ரஷ்யா.
அதே நேரம் இந்தியாவிற்கு வழங்கியுள்ளதால் பாகிஸ்தானுக்கு S-400 வழங்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. அவ்வாறு 2 தசாப்தங்களுக்கு முன்பே Tu-22M3 விமானத்தை வழங்க முன்வந்திருந்தது ரஷ்யா. ஆனால் அன்று அதை நமது நாடு வாங்கி இருக்கவில்லை. பொருளாதாரம்தான் முக்கியமான காரணமாக இருந்துள்ளது. ஆனால் இப்போது அதே போன்ற ஒரு ஆஃபரை முன்வைத்துள்ளதாக அறிய முடிகிறது. ரஷ்ய ஊடகமான ஸ்புட்னிக் உட்பட உள்ள ஊடகங்கள் அது குறித்த செய்தியை வெளியிட்டுள்ளன. இது ஒரு சாதாரண பாம்பர் விமானம் அல்ல, மாறாக அணு ஆயுதங்களை வகிக்க முடிந்த விமானம் என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாகும். Tu-160 உலக புகழ்பெற்ற ஒரு பாம்பர் விமானமாகும். அந்த விமானத்தின் அதிநவீன பதிப்பாகும் Tu-160M விமானம். அந்த விமானத்தை தான் இந்தியாவிற்கு வழங்குவதாக இப்போது கூறியுள்ளது ரஷ்யா. அதிநவீன தொழில்நுட்பங்களுடன் அதிநவீன ஆயுதங்கள் அனைத்தையும் வகிக்க முடிந்த திறனை கொண்டுள்ளது இந்த விமானம். Tu-160 விமானத்தை விட Tu-160M விமானம் 60% அதிக சக்தி வாய்ந்தது என்பது அதன் தனித்தன்மையாகும். Tu-160 விமானமே மிகவும் பயங்கரமான ஒரு விமானமாக அறியப்படுகிறது. அப்படி இருக்க இப்போது இந்தியாவிற்கு வழங்குவதாக கூறியுள்ள விமானம் அந்த விமானத்தை விட 60% அதிக திறனுள்ளது என்று சொல்லப்படுகிறது. ஒரு முறை எரிபொருள் நிறைத்தால் இடைநில்லாமல் 12,000 கிலோமீட்டர் வரை பறக்க முடிந்ததாகும் இந்த விமானம். அதுவும் இந்த விமானத்தை மிகவும் சக்தி வாய்ந்த விமானமாக மாற்றும் காரணிகளில் ஒன்றாகும். அது மட்டுமல்ல, நீண்ட தூர குரூஸ் ஏவுகணைகளையும் அணு ஆயுத ஏவுகணைகளையும் வகிக்கும் திறனை கொண்டுள்ளது இந்த விமானம். அதனால் இந்த விமானம் கிடைத்தால் அது இந்தியாவிற்கு மூலோபாய ரீதியாக மிக அதிக நன்மைகளை அளிக்கும். ஒரு விமானத்தின் விலை மட்டுமே 163 மில்லியன் அமெரிக்க டாலர் என்று அறிய முடிகிறது. எல்லா வகையிலும் இந்தியா உலகின் 4வது மிகப்பெரிய இராணுவ சக்தியாக உள்ளது. ஆனால் நம்மிடம் மற்ற சூப்பர் பவர் நாடுகளிடம் உள்ள பாம்பர் விமானம் மட்டும் இல்லை. அதுவும் நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது இப்போது. சமீபத்தில் தான் விளாடிமிர் புட்டின் நீங்கள் கேள்வி கேட்கும் போதே இந்தியாவையும் சூப்பர் பவர் நாடாக உட்படுத்திக் கொண்டு கேட்க வேண்டும், இந்தியாவும் சூப்பர் பவர் நாடுதான் என்று பத்திரிகையாளர்களிடம் கூறியிருந்தார் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின். 4 சூப்பர் பவர் நாடுகளில் இன்று இந்தியாவிடம் இந்த பாம்பர் விமானம் மட்டும் இல்லை, அதனால் அதையும் கொடுப்போம் என்று நினைத்தாரோ என்னவோ இப்போது இந்த செய்தி வெளியாகியுள்ளது. இந்த விமானத்தை ரஷ்யாவிடமிருந்து வாங்கினால் தொழில்நுட்ப பரிமாற்றமும் நடக்கக்கூடிய வாய்ப்புள்ளது. அவ்வாறு கிடைக்கும்போது நாமும் சொந்தமாக பின்னர் பாம்பர் விமானங்களை தயாரிக்க முடியும். இந்த விமானத்தை மிகவும் ஆபத்தான விமானமாக பார்க்கின்றன நேட்டோ நாடுகளே கூட. ரஷ்யா இதை உலகின் fastest supersonic and heaviest payload carrying bomber விமானம் என்று கூறுகிறது. அதாவது அமெரிக்காவின் விமானங்களை விட அதிவேகத்தில் பயணிக்கவும் அவற்றை விட மிக அதிக அளவிலான ஆயுதங்களை கொண்டு செல்லவும் முடிந்ததாகும் இந்த பாம்பர் விமானம். அதில் வழக்கமான ஆயுதங்கள் மற்றும் அணு ஆயுதங்களையும் வகிக்க முடிந்தது மிகப்பெரிய தனித்தன்மையாக பார்க்கப்படுகிறது. 2226 கிலோமீட்டர் வேகத்தில் பறக்கும் இந்த விமானத்தினால் 16,000 மீட்டர் உயரம் வரை பறக்க முடியும். இந்த விமானத்தில் அதிநவீன மற்றும் புதுமையான ஒரு நேவிகேஷன் சிஸ்டம் பயன்படுத்தப்பட்டுள்ளது.
மேம்படுத்தப்பட்ட ரெடார் அமைப்பையும் கொண்டுள்ளது இந்த விமானம். ரஷ்யா இப்போது பயன்படுத்தும் Tu-160 விமானத்தில் 5500 கிலோமீட்டர் தாக்குதல் வரம்புள்ள ஏவுகணைகள் வரை பொருத்தப்பட்டுள்ளன. அதே நேரம் 13,000 கிலோமீட்டர் ரேஞ்சுள்ள ஏவுகணைகளையும் அதில் பொருத்த முடியும் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். அமெரிக்கா வரை தாக்குதல் நடத்தும் திறனுள்ள மிகவும் ஆபத்தான ஒரு பாம்பர் விமானத்தை தான் இப்போது இந்தியாவிற்கு வழங்க முன்வந்துள்ளது ரஷ்யா. இங்கு ஒரு முக்கியமான விஷயத்தை நாம் கவனிக்க வேண்டும். அதாவது ஜோ பைடன் ஆட்சி முடிந்து ட்ரம்ப் அதிகாரத்திற்கு வரும் நேரத்தில் இத்தகைய ஒரு ஆஃபரை முன்வைக்கிறது ரஷ்யா. ஒருவேளை பைடன் ஆட்சியில் உள்ளபோது இந்தியா அந்த விமானத்தை வாங்கினால் அமெரிக்கா அதை விரும்பாது, ஏதேனும் தடை நடவடிக்கைகள் கூட எடுக்கப்பட்டிருக்கலாம். இங்கு பைடன் வெளியேறி ட்ரம்ப் அதிகாரத்திற்கு வரும் நேரத்தில் இத்தகைய செய்தி வெளிவருகிறது என்னும் போது இந்தியாவும் ரஷ்யாவும் தக்க சமயத்திற்காக காத்திருந்ததாக கருதலாம். ட்ரம்ப் இந்தியாவிற்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கக்கூடிய வாய்ப்பில்லை. அவரை பொறுத்தவரை அமெரிக்காவின் முக்கிய எதிரி சீனாதான். அதனால் இந்தியாவை துணைக்கு வைத்துக் கொள்ளத்தான் முயற்சிக்கிறார் ட்ரம்ப். எனவே இந்த விமானம் கொள்முதல் விரைவில் நடக்க வாய்ப்புள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். அமெரிக்காவில் இப்போது ஏற்பட்டுள்ள ஆட்சி மாற்றத்தை சாதகமாக பயன்படுத்தி இந்தியாவும் ரஷ்யாவும் இந்த ஒப்பந்தத்தை நிறைவேற்ற வாய்ப்புள்ளது.